Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை மத்தேயு 13ஆம் அதிகாரம் 58வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவர்களுடைய அவிசுவாச நிமித்தம் அவர் அங்கே அற்புதம் செய்யவில்லை. தேவ பிள்ளைகளே, அவர்களுடைய அவிசுவாச நிமித்தம் இயேசு அந்த இடத்துல அற்புதம் செய்யவில்லை. விசுவாசம் இருக்கிற இடத்துல தான் அற்புதம் நடக்கும். இன்னைக்கு உன் வாழ்க்கையில ஏதோ ஒரு அற்புதம் தேவையா இருக்கலாம். நீ விசுவாசிக்கிற பிள்ளையா இருந்தால் கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில அற்புதத்தை பார்க்க முடியும். விசுவாசம் இல்லாத தேவனுடைய சமூகத்துல வந்து நீ ஜெபித்தீங்கனாக்கா அந்த ஜெபம் தேவ சந்நிதியில எட்டப்படவே எட்டப்படாது. இந்த இடத்துல பைபிள் சொல்லி கொண்டிருக்கிறது, அவிசுவாச நிமித்தம் அவர் அங்கே அற்புதம் செய்யவில்லை, அநேக அற்புதம் செய்யவில்லை. இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையில் எதுக்காக நம்ம செய்யற ஜெபத்துக்கு பதில் வரமாட்டு கொண்டிருக்கிறது என்றால், ஏதோ ஒரு கடமைக்காக தேவ சமூகத்துல போய் உக்காந்து கொண்டிருக்கிறோம். யாருக்குன்னா திருப்தி ஆக வேண்டும் என்று தேவனுடைய சபைக்கு போய் கொண்டிருக்கிறோம். தேவ பிள்ளைகளே, நீங்கள் அப்படியெல்லாம் எத்தனை வருஷம் போனாலும், எத்தனை வருஷம் ஜெபித்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில நீ மாறப்போகிறது, பிரச்சனைகள் மாறப்போகிறது இல்லை. நீ தேவ சமூகத்துல உனக்கு ஒரு அற்புதம், உன் பிரச்சனைகள், உன்னுடைய எல்லா கவலைகள் மாற வேண்டும் என்றால், நீ விசுவாசிக்கிற பிள்ளையாக இருந்தால் மட்டும்தான் உங்க வாழ்க்கையிலே அற்புதத்தை நீங்கள் பார்க்க முடியும். தேவ பிள்ளைகளே, நூற்றுக்கு அதிபதி வந்தான். ஆண்டவரே, என் வீட்டிலே வேலைக்காரன் படுக்கையில படுத்து கொண்டு இருக்கிறான், நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னால் மட்டும் போதும் ஆண்டவரே, என் வீட்டில் வேலைக்காரன் சுகமாவான் என்று சொன்ன உடனே அந்த விசுவாசத்தை கர்த்தர் பார்த்து ஆச்சரியப்பட்டார் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ நம்மளுக்குள்ள ஏன் அந்த விசுவாசம் வரவில்லை? ஏன் அந்த விசுவாசம் நம்மளுக்குள்ள காணப்படவில்லை? இன்னைக்கு யோசித்து பாருங்க. நம்ம எந்த பாவத்துல விழுந்திருக்கிறோம், எதுக்கு அடிமையா இருக்கிறோம், அதிலிருந்து நம்ம வெளியே வர வேண்டும். நம்ம விசுவாசித்தால் மட்டும்தான் நம்மளோட வாழ்க்கையில அற்புதம் செய்ய முடியும். விசுவாசம் இல்லாத தேவனிடத்துல நம்ம எதுவுமே பெற்றுக்கொள்ள முடியாது. இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையை அர்ப்பணிக்கலாம், நம்ம வாழ்க்கை கர்த்தர் கரத்துல ஒப்பு கொடுக்கலாம். நம்மளுக்கு அநேக பிரச்சனைகள் இருக்கிறது, கவலை இருக்கிறது, அற்புதம் தேவையா இருக்கிறது. நம்மளுடைய பலத்துல இந்த உலகத்துல வாழவே முடியாது. யோசித்து பாருங்க. இன்னைக்கு நம்ம இயேசு கரத்துல ஒப்பு கொடுக்கலாம். ஆண்டவரே, நான் விசுவாசிக்கிறேன், உங்களை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன், என்னோட வாழ்க்கை உங்க கரத்துல நான் ஒப்பு கொடுக்கிறேன் நீங்க சொல்லி பாருங்க. தேவன் உங்களோட வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். கர்த்தர் இந்த வார்த்தை மூலியமா உங்களோட பேசினார் நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.